இந்த வீட்டு பாருங்க, மட்டின் முட்டி கத்திரிக்காய்னா காய் தான்.
நல்ல விரவலம்
அதுவும் டெஸ்ட். முதலேருந்து சமைக்கணுமா, இந்த தண்ணியில சமைக்கணும்.
ஓ
அம்மாராட்சி தண்ணியில தலை சமைச்சு சாப்பிடணும் வெள்ளை புக்கியோட. சொன்னாங்களே இந்த இதே முண்ட எடுக்கிறான். எனக்கு வெடிச்சிட்டு பார்த்து
ஆ ஆ படிச்சு என்ன அது என்ன இதான் பிரச்சனை என்ன
அதான் இது வெடிச்சா இனி எடுத்துக்கொண்டே இனி கொடுக்கணும்.
இப்படி வரணுமே என்ன பழமெல்லாம் என்ன?
ஓ இப்படி பழமே ஏறணும். ஐயோ நோயை கட்டுப்படுத்தலாம், கிழிச்ச கட்டுப்படுத்திடார். அப்படி வீடு இருக்கு. நாலு இந்த காயை 4 காயை 5 தம்பி காக்குடே சேர்ச்சு. இதை விட இன்னும் நிகழாதான் விதை பொதிஞ்ச.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP Seelan vlogs. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், நான் ஒரு தோட்டத்துக்காக நிற்கிறேன் பாருங்கோ. மிகப்பெரிய ஒரு தோட்டத்துக்காக நிற்கிறேன். இந்த தோட்டத்தை தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் எங்கேன்னு சொல்ல போனால், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் மட்டுவில் பகுதி, அதாவது வந்து மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் கோவில் வீதி, அந்த பின் பகுதியில் நிற்கிறோம். உங்களுக்கே தெரியும், இந்த மட்டுவில்னு சொல்கிற இந்த மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் கோவில் பகுதி வந்து அதிக அளவில் வந்து விவசாயத்துக்கு பேர் போன இடம். பரவலாக எல்லா பகுதியிலும் பார்க்க போனால் விவசாயம் நடக்கிற வளமை, எல்லா சீசன்லேயுமே எல்லா விதமான பயிரும் நடக்கிற வளமை. அப்போ நாங்கள் இப்போ நிற்கிற தோட்டத்தை பாருங்கோ, மிகப்பெரிய தோட்டம் தான். இதுக்கு 4-5 விதமான பயிர் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த பகுதியில் இந்த ஒரு தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 20 பரப்புக்கு உட்பட்ட ஒரு தோட்டத்தை வந்து ஒரு ஐயா செஞ்சு கொண்டு வரார். அந்த ஐயாவும் நிற்கிறார். இப்போ நாங்கள் ஐயாவை சந்தித்து இந்த ஐயாவுடைய தோட்ட பயிற்சியை பற்றியும் ஐயாவுடைய அந்த விவசாய அனுபவங்களை பற்றியும் கேட்டு அறிய போகிறோம். உண்மையிலேயே வந்து இந்த மட்டுவில் பகுதி வந்து விவசாயத்துக்கு பேர் போனபடியால் நிறைய விஷயங்களை நாங்கள் இந்த பகுதியிலிருந்து அறிஞ்சு கொள்ள முடியும். இந்த வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கறது மூலமாக நீங்களும் அந்த விஷயங்களை அறிஞ்சு கொள்ள முடியும். சரி உறவுகளை, இப்போ நாங்கள் ஐயா சந்திக்க போகிறோம். மறக்காமல் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோட்டத்தில் முன்பகுதியில் இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பாருங்கோ, ஐயாவுடைய பைத்தன் தோட்டம் இருக்குது பாருங்க, பைத்தன் தோட்டம். அப்படியே இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் வண்டி தோட்டம் இருக்குது. வீதியில இருந்து நாங்கள் இறங்கி முன்னுக்கு வந்தோம்னு சொன்னால் முன்பகுதியில் பைத்தன் தோட்டமும் வண்டி தோட்டமும் இருக்குது. அதை விட அப்படி அங்கால பார்த்தோம்னு சொன்னால் அங்கால வெள்ளரி பழம் பாருங்க, வெள்ளரி பழம் அங்கால இருக்குது. அதை விட ஐயா வந்து இதுக்குள்ள கீரை நட்டிருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாக்கு என்ன பேர்?
நான் முத்துலிங்கம். நான் முத்துலிங்கம்.
முத்துலிங்கம். இந்த இடத்துக்கு என்ன இது வந்து
அம்மன் கோயில் அடி, மல்டிவேல் அம்மன் கோயில் அடி, பண்டத்தெளிச்சி அம்மன் கோயில்.
மட்டுவில் அம்மன் கோயில் என்ன? அம்மன் கோயில் என்ன? இந்த இடம் வந்து விவசாயத்துக்கு ஒரு பேர் போன இடம் என்ன?
நல்ல இடம், நல்ல இடம்.
தொடர்ச்சி அஞ்சால எல்லாம் பரவாயில்ல நடக்குது விவசாயம்.
எல்லாம் நடக்குது. மாரி தோட்டம், கூடை தோட்டமும் செய்யலாம். விதைப்பு காலம் வந்தால் விதைப்போம். விதைச்சி போட்டு அரியை வெட்டி போட்டு உளுந்தா போடுவோம், பயிறு போடுவோம், கத்தரி நடுவோம், பைத்தங்கொடி நடுவோம், வெண்டி நடுவோம், வெள்ளரி நடுவோம், சகல பயிரும் செய்வோம். எங்களுக்கு எல்லாம் செய்யலாம்.
இந்த பகுதியில் வந்து சகல பயிரும் செய்கிறது.
மழை இல்லாமல் இருக்கும்.
மழை இல்லாத
அவங்க பாருங்க, வரம்பெல்லாம் வெட்டி விட்டது.
ஓ ஆ
இதுக்குள்ள போல தண்ணி நின்றது, இதுக்குள்ளே தண்ணி நின்றது. வெட்டி விட்டு பாட்டப்பம் போட்டு ஒரு சங்கால விட்டு தான் இந்த பயிரை நாங்கள் எடுத்தது.
ஆ மழை கூட என்ன?
இந்த வரைக்கும் மழை கூட எங்களுக்கு மழை கூட இங்கே வரைக்கும் இப்போ ராஜா பாட பாட மாண்டாடி செல்ல விட்டுடுது.
தொடர்ச்சியாக மழை கூட வந்து என்ன?
இது ரெண்டாம் தரம் மூணாம் தரம் நட்டு போட்டுருக்குறோம்.
ஆ
நேற்று நாலு முன்ன முன்ன மாற்றி ஒரு 500 ரூபாய்க்கு விற்றேன்.
ஆ எது?
2 கிலோ 250 ரூபா கிலோ இந்த பைத்தங்க.
ஆ
இனி 1000 இனி தொடர்ந்து இனி 1 4 நாளைக்கு இருக்கும்.
இப்போ பைத்தங்காய் வந்து ஐயா, இப்போ சாதாரணமாக நீங்கள் வந்து பைத்தங்காய் முதல் இல்லை, நீங்கள் பைத்தங்காய் தொடர்ந்து செய்கிறீங்க அப்படியோ?
நேற்று விதை ஆரிய ஓ பைத்தங்கொடி கவுப்பிகள் அது இதுகள் மற்ற பைத்தங்கொடி எல்லாம் செய்யும்.
பைத்தங்காய் நேற்றே இல்லை, நேற்று வெள்ளிக்கிழமை என்ன?
வெள்ளி ஆரிய மாசையில் 1200 ரூபாய்.
ஆடி மாதம் விரதம் என்ன?
நேற்று பரவாயில்லை, நேற்றும் பரவாயில்லை. இனி இந்த நல்லூர் கொடிக்கிறனா கொஞ்சம் மரக்கறி அதிகம்.
எவ்வளோ போனது மரக்கறி?
நேற்று பைத்தங்காய் கொடுத்த உடனே 2 கிலோ 500 ரூபா படி எடுத்தோம்.
அப்போ ஒரு கிலோ 250 ரூபா என்ன?
250 ரூபாய்.
இந்த மாதிரி நேரங்களும் உங்களுக்கு கொஞ்சம் லாபம் தானே என்ன?
ஓ இதான் 100 ரூபா 125 ரூபா தான் தரும்.
சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
மருந்துக்கு எவ்வளோ இருக்கும்? 900 1200 ரூபா. 5000 மருந்து இருக்கு தம்பி. 5000 மருந்து வாங்கி காட்டி நாங்கள் மரக்கறி கொண்டே கொடுத்து காணாது.
சரி. இப்போ நீங்கள் வந்து ஐயா இப்போ பயித்தை வந்து நீங்கள் நடுவீங்களானே, இது நட்டு வந்து எத்தனை நாளில் இது காய்க்கக்கூடிய மாதிரி இருக்கு?
நான் இதோ 40 நாளில் காய்க்கும். 40 50 நாள் 60 நாள் கடைசி. இதோட எல்லாம் நாங்கள் ஒரு 60 நாளில் இது பந்தல் போட்டு நாங்கள் கவர் ஓடினாங்க. கொடி இவ்வளவுக்கு வந்துட்டுது.
ஆ
இதை தூக்கி தூக்கி நாங்கள் பின்னி பின்னி விடுற. இப்படி இந்த கொடியை பின்னி விடுறேன்னா குழந்தை கீழே விடக்கூடாது.
ஆ அப்படியா? ஓ
தூங்காத அவங்க இருக்கிறாங்க, தூங்குது வேறு வேறு.
ஓ
நம்ம இங்கே இப்படி இப்படி தூங்கினா தான் காய் நீளமாக வரும். இதான் சூடி போடும் காய்.
ஆ அப்படியா?
அப்படி செய்துதான் வெள்ளரிக்காய். நேற்று வெள்ளரிக்காய் கொண்டு நாங்கள் வெள்ளைக்கு போய் வெள்ளையார யாழ்ப்பாணம் போனோம்.
ஏன்?
பாருங்க, வெள்ளரி பழம் வெடிச்சா கிடவாது தம்பி.
ஆ ஆ
இப்போ காய் கணக்கு தானே, நம்மளோட மொக்கு காய் தானே இந்த செய்கிற காய்.
ஆ
மல்லைக்கு கொண்டு போனால் அவன் கிடக்குது ஐயா, நீங்கள் அடுத்த முறை கொண்டாருங்க. யாழ்ப்பாணம் கொண்டு போனேன் நல்லூர் சந்தையை கிட்ட.
ம்
அங்கே 100 ரூபா படி கொடுத்தேன் கிலோ.
ஆ
ஒரு 10,000 ரூபா வந்தது. ஆட்டோ காசு எங்கே, அவனுக்கு சாப்பாட்டு காசு எங்கே, அவன் என்ன நேரம் சந்தைப்படுத்த ஒன்றுமே அது வச்சு அநியாயமாக்கக்கூடாது. அழகும் சிதம்பும் அதுக்கான வித்தியாசம் இருக்குது. அதில் மூன்று வகை இருக்குது.
எதில்?
வெள்ளரி பழத்தில் வெடிக்கும், அழுகும், நல்லதும் அதில் மூன்று விஷயம்.
ஆ ஆ
நல்லது மறுக்கலாம், தூக்கி மறுக்கலாம்.
வெடிச்சால் பிரயோசனம் இல்லை.
பிரியாணி வந்தால் ஷாப்பிங் பேக்கில் எங்களுக்கு ஷாப்பிங் பேக்கில் வாங்கி போட்டு கட்டணும். கட்டி இதில் உடனே கொடுக்கணும். அது வடிக்க உடனே வெளிநாட்டுக்கார் வந்தால் கிலோ 250, 100, 50, 60 பல மாதிரி இப்போ இந்த ரம்பட்டம் பழம் விற்ற மாதிரி போட்டு போட்டு விற்கிறது.
ஆ
அப்போ என்ன ஜனங்களுக்கு இப்படி கொடுத்தா தான்
வெள்ளரி எத்தனை நிலையம் நிற்குது?
ஒரு 70 75 லிட்டர்கிட்ட நிற்கிது.
75. ஆ இப்போ இதுக்குள்ளே எத்தனை பரப்பு உங்களுக்கு சொந்தமாக இருக்குது காணி?
20 வரப்பு கிடக்கும்.
20 பரப்பு.
20 வரப்பு
ஐயா இதுக்குள்ளே வந்து இருக்கிற மற்ற மற்ற காணியெல்லாம் வந்து சொந்த தரையெல்லாம் ஆகலாம்,
எல்லாம் இல்லை இல்லை, இது கோயில் காணி, நல்லூரான் கோயில் காணிகள்.
குத்தகைக்கும் செய்யணும். ம் ஆ
இதுகளெல்லாம் உறுதி காணி, இது உறுதி காணி, எல்லாம் இருக்கிற உறுதி காணி
ஆ ஆ ஆனால் செய்கிற எல்லாமே வந்து சொந்தமாக செய்யல, குத்தகைக்கும் செய்கிறது.
குத்தகை தான் செய்கிறது சொந்தமாக.
குத்தகை செய்கிற என்ன? இப்போ நீங்கள் 20 பரப்புன்னு சொன்னால் இப்போ
அதுங்கிற மாமான்ற சொத்து.
சொத்து உங்களுக்கு.
அவர் எனக்கு சீதனமாக தந்தவர்.
ஆ பரம்பரையாக வந்து என்ன?
பரம்பரமையாக அதற்கு இங்கே காணி தந்தது.
ம் ஆனாலும் வந்து இந்த இப்படி ஒரு இடத்துல உங்களுக்கு நிலம் வந்தால் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் என்ன, நல்ல ஒரு
நிறுவனம் தண்ணி கிணறு இல்லை.
ஆ
நிறுவனம் வந்து பார்த்துட்டு ஐயாவுக்கு கிணறு கொடுக்கணும். உடனே கிணறு கட்டி தந்தவங்க.
ஆ இப்போ வந்து இதுக்குள்ள 20 பரப்புன்னு சொன்னால் நீங்கள் எத்தனை பரப்புக்குள்ள இப்போ செய்கிறீங்க? இப்போ 8 பரப்பு என்ன என்ன நினைக்குது?
நம்ம 8 பரப்பு செய்கிறோம். 9 பரப்பு அது சுற்றி பார்ப்பதற்காக தான் இருக்கும், பார்க்கலாம்.
ஆ ஓ என்ன நினைக்குது?
இதுக்குள்ள வெள்ளரி, வண்டி, பைத்தங்கொடி, கச்சருங்க கச்சான பாருங்க, இங்கே கீரை கொண்டை இது எத்தனை வகையில் வருது.
ஆ கச்சா வச்சுக்கிறீங்களா?
நாங்களே தான் இப்படித்தான் கண்ட கண்டபடி செய்கிறது.
ஆ
ஒன்றுதான் மிச்சம் வராது. எது வருது அதை செய்கிறது.
செய்கிறதா?
இங்கே பாருங்க, ஒரு
ஆனாலும் வந்து ஐயா இப்போ பல விதமான பயிர் செஞ்சால் தான் உங்களுக்கு கட்டுமே என்ன?
செஞ்சதான் எங்களை கட்டும். இல்லை என்றால் இது விற்றா மண்ணெண்ணெய் எண்ணெய் காசு வரும்.
1 2 செஞ்சு பிரயோசனம் இல்லை. ஆ ஆ
மண்ணெண்ணெய் காய்க்கலாம் 1 லிட்டர் வாங்கி. இது புறவு தான் வரும்.
அப்படியா?
இது இப்போ வருமானம் வரும்.
ஆ
இப்போ அந்த எண்ணெய் காசுகளுக்கு காட்டி தான் இந்த கச்சான புறவு கச்சான 2 மாதம் போது தான் முடுங்கலாம் கிழங்கோட.
ஆ ஆ
இது தான் இப்போ 15 நாளையில் ஒரு கிழமையில இந்த கீரைகள் பிடுங்கலாம்.
கீரை நீங்கள் போட்டு ஒரு கிழமையில கொடுங்களா?
ஒரு கிழமையில 2 கிழமையில இப்போ நாங்கள் போட்டுக்கிற 15 நாளையில தம்பி கீரை, 15 20 நாளையில கீரை.
ஓ கீரை. ஆ ஆனால் நீங்கள் அந்த அந்த எடுக்கிற நேரத்தில் என்ன விலை போதோ அப்புறம் தான் இருக்கு என்ன 100 விற்கும்.
அது வருமானம் விட ஓ 50 விற்கும், 20 ரூபாயும் விற்கும், 10 ரூபாயும் விற்கும், 100 விற்கும், 150 விற்கும்.
ஆ
அது பொருளுத்தக்கன விலை அந்த நேரம்.
இதில் நாங்கள் என்ன புல்லா எல்லாம் இருந்து பிடுங்க
இது விடு வருவின நாங்கள் இந்த சம்பளம் கம்மியாக 1500 ரூபாய் சம்பளம் கொண்டாத நாங்களும் எங்களோட வைபவம் வரும்.
கொடுத்து கட்டாத என்ன நீங்கள் இருந்து செஞ்சால் சரியா?
அவன் சமைச்சு போட்டு ஆடு மாடு பார்த்துட்டு வருவான், நீ சாப்பாடு கொண்டு வருவான்.
ஆ அப்படி.
இல்லாட்டி நான் போகணும்.
ஆ
அப்போ வந்தால் முறுக்கி போட்டு 2 மணிக்காலும் போகுவான்.
ஆ
ரெண்டு வெயில் வரைக்கும் போடுவோம். இந்த 2 மணிக்கு வருவோம். நான் எப்படியும் 2 முஞ்சே நிற்க போகணும்.
நிற்கணும் பக்கத்தில் என்ன?
அடிக்கடி இதில் வீடு தானே. அப்போ இது தண்ணி கிடைக்காம இருக்கா கூவண்டை கத்தி போட்டு போகணும். கிளி அறுத்து கொண்டு போகணும்.
ஆ பைத்தைக்கு கிளி வரும் என்ன?
பைத்தைக்கு மேலே இருந்து போட்டேன் தம்பி. இப்போ அது பால மோசம் வந்து அந்த தகரத்தில் கீழே இருந்து மாடெல்லாம் கடி கட்டி போட்டு நான் எப்படி நைட்டோட வாடுறது.
கிளி வரும் என்ன? ஆ ஆ
பின்னேரம் வந்தால் குளிப்பேன்.
ஆ
உட்காரமெல்லாம் கிடக்குது, சம்பு எல்லாம் கிடக்குது.
ஆ
மருந்தி அடிப்பேன், குளிப்பேன், மாட்டை காட்டுவேன், இதை இருப்பேன்.
ஆ.
8 9 மணிக்கு இன்னும் அப்படி நான் இருக்காத போவோம். இந்த மாட்டை பாம்பெல்லாம் கிடக்கட்டும்.
ஆனால் வந்து உண்மையிலே வந்து ஆ ஆ
இந்த கள்ளர்கள் கள்ளர் இல்லை கொஞ்சம் குறைவு. இப்போ இதான் குறைஞ்சிட்டு இந்த கமரா பொண்ணதால மாடு மவுக்குறது, மாட்டை பம்பு தூக்குறது, கலைச்சல் அடிக்கிறாங்க.
ஆ. <laughs> ஆனா வந்து ஐயா என்ன இருந்தாலும் வந்து உங்களுக்கு பாருங்க, இப்ப இதுல அந்த பைத்தியை பொறுத்த வரைக்கும் நோயில இருந்து தப்பினாலும் இந்த கிளியில இருந்து பாக்குறோம் கொஞ்சம் கஷ்டம் தான் என்ன?
பிடிச்சும் கலைச்சி அடிக்கிறாங்க. கொஞ்சம் ஐயோ நோயை கட்டுப்படுத்தலாம், கிழிய கட்டுப்படுத்திடாது.
<laughs>
அப்படி வீடு இருக்கிற இந்த காய 4 காய 5 தம்பி காக்குதே சேர்ச்சி.
ஆ
இதை விட இன்னும் நீளமாக வேற பொதிஞ்ச இங்கே பேர் 1.5 மாதத்துக்கிட்ட பேர் மிஞ்சு.
ஆ ஆ
அப்போ வாங்க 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 வாங்க. அப்போ இதில் 4 காய 5 கால் கிலோ பிறந்தான்.
பறந்தாங்க.
10 கிளி வந்தால் பைத்த காலம் உழவு சரி கதை முடிஞ்சுது.
<laughs> அது சரியா என்ன? ம்.
இங்கே ஓடிக்கிறது நீங்கள் ஒரு 5 மணிக்கு ஊவண்டை கட்டி கரைச்சி விட்டா ஆட்கள் நிற்கிறேன்.
ஆ
உள்ள கெல்மெட்டு தான் குளிவிந்தான். கெல்மெட்டு இதில் சாப்பாட்டை வச்சு விட்டேன். பழம் கெல்மெட்டு கொண்டு வந்து குளிவினா ஆடும் இப்படி.
ஆ
இந்த காமராடு கெல்மெட்டுக்கு சாப்பாட்டை வச்சுட்டு கழுவிட நேரம் தூக்கி கொண்டு விடுது கெல்மெட்டோட நேற்று முந்தனா.
ஆ ஆ. இங்க வந்த ஐயா இப்போ பொதுவாக மட்டுவில் பகுதியில் உங்களுக்கு தெரியும் தானே, இந்த முட்டி கத்தரிக்கான்னு சொல்றது அது என்ன அந்த சீசன்
அது முட்டி கத்தரிக்காய் தம்பி இப்போ செய்ய இயலாது. அதான் அந்த டீசன் பெற வேணும்.
என்ன பங்குனி மாசம் என்ன?
பங்குனிக்கு தான் மார்கழி இருக்கட்டும் டிசம்பர் மாதம் ஆண்டு பூர்வம் வந்து தை மாசி மார்கழிக்கு அந்த காயை நட வேணும்.
ம். ஓ ஆ. அப்போ நீங்களும் நடுறீங்களோ செய்யறீங்க?
நாங்கள் நடுறது எங்களுக்கு தம்பி மேல் தரோம் இல்லை, உங்களுக்கு அதுதான் நடுறது, அதுதான் நடுறது.
ஓ
நாங்கள் இதுக்கு நட்டு நாங்கள் தர விதைக்காம விட்டு தான் நடுவோம். நெல் விதைக்கா நட்டால் வரும்.
என்னங்க என்னது இது?
நெல் விதைக்காமல் ஓ நாங்கள் நெல் வெட்டுறது பிறகு போயிடும் கோபம்.
ஆ நெல் விதைச்சால் ஆ
தை மாசி பங்குனி வேற வெட்டுவோம்.
ஓ கேப் ஓடும் என்ன?
அதுக்கிடையில அங்கே காயாகும் காயாகும்.
இந்த பன்றித்தலைச்சி அம்மன் கோயில் அந்த விசேஷத்தோட முடிஞ்சிடும் என்ன?
அதுக்கிடையில வேந்து வச்சா வராது. அதுக்குள்ள பங்கனிக்கு நெல் காயலண்டா அந்த இந்த பனிக்கும் குளிருக்கும் பெரிய காயாவே
இல்லை எந்த இடத்துல போய் கேட்டாலும் சொல்றது. இப்போ யாழ்ப்பாணத்துல எங்க கேட்டாலும் சொல்ல மட்டி இல்லை.
மட்டீர் இங்கே வீட்டு பாருங்க. மட்டின் முட்டி கத்திரிக்காய்னா காய் தான்.
ம் நல்ல திருவிழா தானே.
அதுவும் டெஸ்ட். முதலேருந்து சமைக்கணுமா, இந்த தண்ணியில சமைக்கணும்.
ஓ
அம்மாராஜியில் தண்ணியில தலை சமைச்சு சாப்பிடணும் வெள்ளை புக்கியோட. சொன்னாங்களே இந்த இதே முண்டை எடுக்கிறான்
இப்போ நாங்கள்
வடிவம் தானே காயை பார்க்க டெஸ்ட்டு தானே அது. இப்போ இடத்துல மீன் தொண்ணூறு இப்போ ஒரு அங்கே குளிர்ந்த இடத்துல நடக்குது. முட்டி கத்தரிக்காய் விட வேறு அடி கட்டி இந்த நட்டு கிடக்குது.
ஆ ஆ
எனக்கு தூரம் அங்கே போய் எங்கே கிடைச்சது எனக்கு 6 மாதோட விட்டுட்டு அங்கே போயிடான்.
ஆ அப்படியா?
அங்கே கொஞ்சம் கல்ல இருந்து தம்பி வந்து பக்கத்துல இருந்து சண்டை பிடிக்கணும் அவங்களுக்கு.
ஆ இவ்விடம் வந்து கொஞ்சம் திறந்த வழியா இருக்கு, ஆக்கள் இருக்காங்க.
நாஞ்சி கொண்டு போனால் அவங்களுக்கு இவிட கொஞ்சம் ஆக்கள் என்பது அங்கே கங்காளி ஆக்கள் வீடு புதுசாக வேறி விடந்த உங்க இப்போ வந்துடுவாங்க 2 மணிக்கு வந்து கலைச்சாலும் 7 மணி 8 மணி போவோம்.
ம் ஆ என்ன ஆ நாளை போகிறதுக்கு பழ
மாடு கலைச்சி போவோம். புது விடாந்த அப்புறம் பெரிய ஆள் ரோட்டு ஆளு சனங்கள் லைட் தெரியும். அங்கால லைட்டு அது வீடு கிடக்குது. அங்கே நிற்பேன் கொடுத்துட்டு செய்யலாம், பயம் இல்லை.
பயப்படாம செய்யலாம் என்ன?
அதான் களவு ஊரையில் அவருக்கா மாடுகள் போய் பிடிச்சதுலேருந்தும் மாறுல கமரா தட்டி பார்த்து போலீஸ்கார் பிடிச்சதுலேருந்து கொஞ்சம் கிடைச்சிருஞ்ச வாரது.
ம் மாடு வச்சுக்கிறீங்க அப்படியே?
மோட்டர்கள் நிற்கிறது.
எத்தனை மாடு?
என்னோட 5 மாடு 7 8 மாடுன்றதை விற்று போடணும் தம்பி.
ம்
பார்க்க அது இப்போ 3 மாடு நிற்கிது, பார் மாடுகள்.
3 மாடு.
இப்போ சின்ன சிறையில் நிற்கிது, அங்கே நிற்கிறியா?
ஆ
அப்போ சினையில் நிற்கிறேன்.
இப்போ நீங்கள் தோட்டத்துக்கு மினக்கிறபடியாக மாடை கொஞ்சம் கூட வச்சு செய்யலாம் என்ன?
போ செய்யலாமோ எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
ஆ அப்படியா?
அதுதானே பசடையும்.
ஆ
அப்போ நாங்கள் தண்ணீர் பறிக்க 2 லட்சம் 3 லட்சம் வேணும், 1 லட்சம் வேணாலும் வேணும்.
ஆ ஆ
எங்களை மாட்டு சாணத்தை விட்டு நாங்கள் எங்களோட குப்பையை சருகுகளை போட்டு தான் இந்த தோட்டம் செய்கிறது. இது இதில் 20 வரப்பு, அதில் ஒரு 16 வரப்பு, அங்கே ஒரு 60 வரப்பு செய்கிறோம்.
ஆ
அங்கே இந்த பண்ணாதி பரப்பு இருக்கட்டும், அதுக்கு இங்கே ஒரு 60 வரப்பு செய்கிறோம்.
ஆ அதிகமாக வந்து நீங்கள் விரும்பி செய்கிற பயிர் கூடுதலாக என்ன செய்யறீங்க? என்ன பயிர் செய்வீங்க?
இங்கே நாங்கள் கூடுதலாக செய்கிறது வெண்டி கத்தரி.
ஆ வண்டி
இந்த வெள்ளரி அனுப்ப கொஞ்சம் பரவாயில்லை.
வெள்ளரி இங்கே கூட செய்கிற அப்படி ஐயா?
கூட செய்கிறோம் அந்த இங்கே இங்கே தான் நிற்கிது, உங்களுக்கும் நிற்கிது வெள்ளரி.
வெள்ளரி.
வெண்டியும் வெள்ளரியும் தான் இப்போ உங்கள் நிற்கிது கூடுதலாக.
ஆ ஆ ஆ
கத்தரிக்காய் நின்றது, மிளகாண்டு நின்றது. இப்போ வெள்ளம் வந்து தம்பி நம்ம பாடு பாட திளைச்சி போட்டு போட்டு.
ஆ அப்படியா? எல்லாம் 1000 சீசன் வந்துடுது என்ன?
ஓ நாளைக்கு ஓ அதான் மருந்து அடிக்கணும்.
ஆனால் புழு குத்துற இது வந்ததுக்கு என்ன ஐயா?
இப்போ மருந்து அடிக்கணும்.
ஆ இதுக்கு என்ன மாதிரி மருந்து நீங்கள் அடிக்கணும்னு சொன்னால் என்ன மாதிரி எத்தனை நாள் அடிப்பீங்க இருக்கா?
இது கிடக்குது பைபர் மருந்து, வேட்டக்கோல், இப்படிக்கான மருந்து கிடக்கு பேருகளில்.
ஓ ஓ
அப்போ நாங்கள் இது கிழமைக்கு ஒரு அடிக்கும்.
ஆ இதுக்கு இப்போ நீங்கள் எத்தனை நாள் அடிப்பீங்க இருக்கா? கிழமை
கிழமைக்கு உண்டை கிடைச்சா நான் அடுத்த நாளைக்கு அடிக்கணும். ஒரு 6 நாள் விட்டு அடிக்கும்.
இல்லாட்டி புழு குத்துமே என்ன?
இல்லை புழு எல்லாம் இது என்ன போடும், அது மோசமான புழு.
ஆ ஆ
இந்த கீரையன் புழு காணல விதைக்குது.
எது?
இந்த கீரை புழு துண்டதால வாங்காதுகள்.
ஓ ஓ கீரை. ஆ
அப்போ இனி கொட்டை இனி கொட்டை எல்லாம் வெட்டி போட்டு பாருங்க.
ஆ இந்த கீரை என்ன எல்லாம் வெட்டி இருக்கு என்ன புழு என்ன?
இது ஜனங்கள் வாங்காத இனி அடிக்கணும் மாதிரி இருந்து அடிச்சு அடிச்சு அது புழுவை கட்டுப்படுத்தல.
ஆ இது என்ன நீங்கள் என்ன மருந்து அடிக்கல இதுக்கு?
சிலது சாகு, சிலது உயிராக இருக்கும்.
இப்படி பண்ணு மோசம் புழு கண்ணும் கருத்துமா நிற்க போகணும் இங்கே.
ஆ பரவாயில்ல, அஞ்சு எல்லா இடத்துலையுமே என்ன கீரை எல்லா இடத்துலையும் புழு தான் என்ன?
ஓ ம் தட்டை புழு சில இடத்த புழு இருந்தால் இடத்த கொஞ்சம் அந்த அன்றைக்கு மருந்து வச்சானே. இதில் இது பூ நாங்கள் கீரை கொட்டை எடுத்து கொடுக்குறோம்.
ஓ ஆ அப்படியா?
3500 ரூபா கூடி வித்தது கீரை கொட்டை.
ஆ ஆ இங்கெல்லாம் நிற்கிது என்ன?
ஓ இங்கே நிற்கிது முடியாது தோட்டம் தான் இங்கே இருக்க 2022 கட்டி தந்த கிணறு இது.
இது 2022 அடுத்த கிணறு, நல்ல பெரிய கிணறு தான் இருக்கு என்ன?
கட்டி தந்துட. ஓ கலக்கணும் தான், இதுதான் கலக்கணும்
இது என்ன ஆழம் இல்லை என்ன?
கலக்கணும் தம்பி. இதுக்கு இங்கே இருக்கும் இப்போ 4 பேரை ஒரு 2 இப்போ 15,000 கஷ்டம் கிடக்குது.
ஓ நீங்கள்
பைக்க நீ ஆக்களை பிடிச்சி தான் நீ கலக்கணும்.
எது?
ஒரு ஆளுக்கு 5000 ரூபா சம்பளம்.
ஆ
அப்போ 4 பேர் வந்தால் 20,000 வேணும். சாப்பாடு என்ன 30,000 வேணும். அப்போ நாங்கள் பார்ப்போம் கூடாது. இப்போ அந்த கிணத்துல வைக்கிறோம் பைப்பு போட்டு இது கலக்கினா தான் இது அதை வைக்கும்.
ஆ ம் இது நீங்கள் நீ எப்போ கலக்கி இருப்பீங்க?
இந்த மற்ற இந்த மாதம் கலக்கணும் தம்பி. யார் யாவனியில் கலக்கணும். இந்த பயிர்கள் கிடந்து யாரு?
ஓ என்ன?
ஓ அப்போ என்ன ரவி காலை கீழே மாறி தான் இந்த வருமானங்கள் எடுத்து தான் நீ ஆக்களை பிடிக்கிறது 4 பேர் சம்பளம் உடம்புக்கு.
ம்
நீங்கள் என்ன ஆளை கிடந்து கிளங்கி கிருஷ்ணன் எடுக்கீங்க இந்த வயலுக்கு.
ஆ நீங்கள் சரியா?
அப்போ ஆக்களை பிடிக்கணும் 4 பேர்.
ம் அது நிறைய எல்லாம் பாசியாக இருக்கு என்ன?
ஓ அது விட்ட ரச்சா தானே கலக்கிறது தானே.
ஓ
2022 கட்டினா தான் பாருங்க மூட்டு வரைக்கும்.
உங்களுக்கு என்ன
ஓ அவன் கஷ்டத்தில் விட்டு அந்த கிணறு கிடக்கு.
நல்ல வடிவாக காட்டியிருக்கு, பெரிய கிணறு இருக்கு என்ன?
ஓ நாங்களும் வரம் வந்து நான் காட்டி தந்தது ஐயா. தோட்டங்களை நான் பார்த்து மாட்டப்பம் கொண்டு தந்தவங்க ஐயா பாவங்க ஒரு பொய் கொண்டு தந்தவங்க.
ஆ உங்களுக்கு தந்தது பரவாயில்ல, உங்களோட உழைப்புக்கு ஒரு பிரியோசனம் கிடைச்சிருக்கு.
அவர் 1.5 லட்சம் ரூபா 1 லட்சம் ரூபா விற்கக்கூடிய மாட்டப்பம் 40,000 ரூபா தெரிச்சிருந்தவங்க.
ஆ ஆ
ஐயா மிச்சத்தை தாங்கள் பொறுக்கிறோம், நீங்கள் கமம் செய்ய வேண்டும்.
ஆ
ஏச்சி நூலமே சம்பளம் தந்தது.
அப்படியா?
நம்ம சமத்தி தான் சமத்தியில் சொல்லி சமத்திக்காரர் தான் தந்தவனம்.
ஆ அப்படியா?
கஷ்டம் ஐயா பாவம் இதே மாட்டப்பம்மை கொடுப்போம் மாட்டப்பம்
ஆ
மருந்து பொம்மை தான் தந்தது. அப்படி எல்லாம் உதவி செய்தார்.
அது வந்து
அநியாயம் கொடுத்து எல்லாம் உதவி செய்தார்.
அது என்னய்யா?
இப்போ வெள்ளரி கொஞ்சம் காயில பேர்.
அதுதான் வெள்ளரி என்ன? வெள்ளரி அங்கே பாப்போம், காட்டுங்க பாப்போம். ஆ கேரள் இருக்கு என்ன?
ம் இல்லை இது முட்டை போகணும்.
இது என்ன முத்தரோ சின்னனோ? முத்தரம் என்ன?
முட்டை போகணும். இப்போ நட்டு தான் கொஞ்சம் ஒரு 15 25 நாள் போகும் எடுக்கலாம். இது இங்கே இருங்க, இதில்
அங்கே இருக்கு என்ன வெள்ளரி?
இங்கே கிடக்குது.
இது
இப்போ வந்து ஐயா இது வெள்ளரிக்கு தானே? இது வந்து இப்போ நட்டு இப்போ நீங்கள் நட்டு எத்தனை நாள் இது வந்து காய்க்கக்கூடிய மாதிரி இருக்கு?
இது இப்போ நட்டு 45 45 50 நாள் 60 நாளில் இது நட்டு இப்போ நாங்கள் 2 மாதமாக ஆகுது, 60 நாள் ஆகுது.
45 நாள்ல காய்க்கும் என்ன? ஆ 60 நாள் ஆகுது. எத்தனை நாள் நீங்கள் ஆஞ்சிருப்பீங்க?
ஓ ஆயிரம் இப்போ தான் ஷார்ட் ஆய போகிறோம்.
ஆ ஓ
கொஞ்சம் நிறங்க கிடக்குது. வெள்ளை கிடக்கு பாருங்க காட்டுறோம். வெள்ளை அப்படி வச்சா எடுப்போம். எனக்கு வெடிச்சிட்டு பார்த்துக்கல.
ஆ ஆ படிச்சிருக்கு என்ன? அது என்ன
ம் ம்
இதான் பிரச்சனை என்ன?
அதான் இது வெடிச்சா இனி எடுத்துக்கொண்டே இனி கொடுக்கணும்.
இப்படி வரணும் என்ன பழம் என்ன?
இப்படி பழமே வரணும்.
வெள்ளரி வந்து இப்போ இங்கே இதுக்குள்ளே வந்து நிறைய பேர் செய்கிறோம், இல்லாட்டி கூட செய்கிறது.
இல்லை செய்கிறதான் இப்போ வெள்ளங்களால் ஜனங்கள் எல்லாம் இப்போ கையை விழுது எந்த வெள்ளம் மறைக்க போதுன்ட்டு.
ஆ 2 மாதத்துக்குள்ளே வரும்.
ஓ இது கொஞ்சம் எனக்கு மேற்தரை அந்த அது 10 வீதிகள் மேற்தரை தண்ணி விட அங்கால போடும்.
ஆ ஆ மேல் தர என்ன?
அதோட எல்லாம் நான் கண்டே கண்டே படுதேன் எல்லாம் மாடிப்போம் தண்ணி நின்றான்.
இப்போ தனி நின்றால் பழம் என்ன அழி பழம் அப்படியே? ஆ
இதுக்கு நான் வெட்டி விட்டு வாட்டப்பம் போட்டு வச்சுப்போம். அங்கே வேறு பைப்பு அதான் போட்டு வச்சு தான் இதை பாதுகாத்துட்டு.
ஆ வெள்ளரிகள் இப்போ சாதாரணமாக விற்க எவ்வளோ விற்பீங்க?
இப்போ நேற்று கொண்டே கொடுத்து நாங்கள் 90-100 கிலோ.
90 100.
ஓ நேற்று அதான் கொண்டே கொடுத்துட்டு வந்தோம்.
ஆ அப்படியா?
நீ ஃபோன் பண்ண பெருவினேன், அவன் பெருவினேன்.
ஆ
நாங்கள் ஆட்டோ கண்ணி அடிச்சு ஓடுறா தம்பி எட்டு ராஜா 3 4 லிட்டர் 2 முடியும். யாழ் மெல்ல யாழ்ப்பாணம் எல்லாம் போவாய்.
நீங்கள் இங்கே கொடுக்கலாம் கிட்ட எங்கேயாவது?
இங்கே அவன் ஓடர் பண்ணி தான் தான் பிரமாண்டன் இந்த கொண்டாங்க கொண்டு சொல்லி
ஓ
அவன் இங்கே ஒரு பழக்கடை இருந்தது, அவன் எடுத்து கொண்டு போனான்.
ஏனையா இப்போ இங்கே நீங்கள் கிட்டடியில் இப்போ கொடிகாமம் சந்தை, சாவச்சேரி சந்தை அப்படி எங்க?
அங்கே இன்றைக்கு அங்கே கொண்டு போனவர் இந்த சின்னதை பிடிக்கணும் கொண்டு போனால் இந்த மாதிரி விட்டார்.
ஓ
வரைக்கும் அங்கே வந்து மாடு கட்டிப்பட்டு போகிறார். போய் கேட்கணும். 2 பேக்கெட் எடுத்து கொடுத்தது நேற்று.
ஆ
உங்கே கொண்டு போனாங்க. இந்த நேற்று பின்னரம் வந்து எடுத்தவர் கொண்டு போய் என்ன விலையை விற்றார் தெரியா. கொடிக்காவது கொண்டு போனேன். பருத்துறைக்கு விற்கிறான், பருத்துறை விற்கிறான்.
பழுது விற்கலாமே?
அங்கே வேறு ஆக்கள் இருக்காங்க. அங்கே தோட்டம் துறவு இல்லாத ஆக்கள் தான்.
இல்லை என்ன?
ஓ தோட்டம் இல்லாத இடங்கள் தான் இதை கொண்டு இந்த மரக்காரியை சந்தைப்படுத்துவோம்.
ம் விற்கலாமே என்ன? தோட்டம் இருக்கிற இடத்துல விலை ஓரா தான் இருக்கும் என்ன?
ஓ இங்கே முன்னாடி பண்ண மாட்டா அங்கே திரும்பி போடுவாங்க.
<laughs>
இது மலப்புராட்சி பக்கம் கொண்டு போய் பாருங்க.
ஆ
அங்கே தோட்டம் இல்லை தானே.
ஆ
கொண்டு போய் தான் அடிபட்டுவாங்க. கொஞ்சம் மல்லையில போய் பாருங்க. அந்த மல்லையில என்ன பழம் வகை இல்லையான்னு எடுக்கிறவங்க ஃபோன் பண்ணி சொன்னால் கொண்டு போய் கொடுப்போம். 100 கிலோ 150 கிலோ கொண்டு போகணும் வாங்க. இது வண்டி இங்கே வேறுங்க.
எத்தனை இல்லை நிற்கிது?
இந்த 600 நிறைய கிட்ட நிற்கிது.
600 நிற்கிது. இது வச்சு எத்தனை மாதம் ஐயா?
இது வச்சு இப்போ ஒரு 3 மாதம்.
3 மாதம். இப்போ எத்தனை மாதம் நீங்கள் எல்லாம் முத்தி எல்லாம் மாயக்குடி மாதிரி இருக்கும்?
இனி இல்லை ஒரு 4-3 மாதம் தான் எங்களுக்கு அது மாதம் 7ஆம் மாதம் இல்லை.
ஓ
3-4 மாதம் மட்டும் ஆயிடும், 3 மாதம் மட்டும் ஆயிடும்.
இந்த பகுதியில் இந்த மட்டுவில் பகுதியில் வந்து ஐயா வண்டியும் கூட செய்கிற எல்லாரும் என்ன?
வண்டியும் வெள்ளரியும் தான் இப்போ நிற்கிது. பைத்தம் கொடிக்கும் கத்தரிக்கை எல்லாம் மரம் போட்டு எல்லாம் வெள்ளம் அடிச்சு போட்டு இல்லைன்னா நல்ல சந்தோஷமாக இருக்கும். இந்த உலகத்துல எல்லாம் கத்தரிக்கை நிற்கும். இப்போ மழை முடிக்க வெள்ளம் மட்டும் தான் இதில் வச்சது தான்
இந்த தரையெல்லாம் வந்து அநேகமாக கூடுதலாக இப்போ எல்லாம் பயிர் நிற்கிறது என்ன?
எல்லாம் நிற்கும். உளுந்துகளை அழிஞ்சாட்டா பாருங்க இது வரைக்கும் மழை உளுந்து ஊடி அழிஞ்சது.
உளுந்து
கேனை பயிரே அழிஞ்சதுன்னா பாருங்க, ஒன்றும் முடியல. எல்லாம் குற்றக்கர் கிரக்கர் எல்லாம் உண்டு. இப்போ குரக்கரன் கூடுதலாக குரக்கனும் இந்த வண்டியும் முட்டையும் தான் வச்சுக்கிறா சனங்க.
அப்படியா? இது இப்போ வண்டி வந்து நீங்கள் தொடங்கினால் எத்தனை மாதத்து தொடர்ந்து ஆவீங்க?
கொண்டு விட்ட நாளைக்கு இது வருமானம். நேற்றாச்சுன்னா நாளைக்கு ஆகிவிடும். இதை முத்திப்போம், இது முத்திப்போம், இதுவெல்லாம் முத்திப்போம். நாளைக்கு ஆஞ்சு சண்டைப்படுத்துவோம்.
வண்டி இப்போ போகுது
100 ரூபா 100 ரூபா கிலோ போகுது.
100 ரூபா போகுது.